Sixty seven seventy seven twenty six அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு இருபத்தி ஆறு அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு என்ன நடந்துச்சுங்கிறது என்னை விட மற்றவங்களுக்கு தான் தெரியும், உங்களுக்கு கூட தெரியாது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது உங்களை விட எனக்கு தான் நல்லா தெரியும். வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க.
மிகப்பெரிய தேர்தல்கள், நான் சொல்கிறது nineteen sixty seven and nineteen seventy seven, அது மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸும் அமைய போகுது.
ஸோ இப்போ அறுபத்தி ஏழுல என்ன நடந்துச்சுன்னு அசராம சொல்றேன், கேட்டுக்கோங்க. அண்ணா, அறிஞர் அண்ணா, அது வரைக்கும் தமிழகத்தில் கோலோச்சி கொண்டிருந்த ஆட்சியை கட்சி ஆரம்பிச்சு பத்தே மாசத்துல அந்த பழைய ஆட்சியை தொடச்செறிஞ்சிட்டு ஆட்சியை பிடிச்சாரு. எஸ், அறுபத்தி ஏழுல நடந்தது இதுதான். அண்ணா யாருன்னு எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன், கேட்டுக்கோங்க. எஸ், அண்ணா என்பவர் சாதாரண சினிமால வசனம் எழுதிக்கிட்டு இருந்தவர். என்ன மாதிரி புகழ்பெற்ற நடிகர்லாம் கிடையாது. அவரு மிஞ்சி போனா ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தான் பேசக்கூடிய திறமை வல்லவர். என்ன மாதிரி நூத்தி எண்பது செகண்ட், இருநூத்தி பத்து செகண்ட், முன்னூறு செகண்ட் பேசுற அளவுக்கெல்லாம் அவருக்கு கெத்து கிடையாது. நாம தான் இவ்வளவு செகண்ட்ஸுகள் இந்த மக்களுக்கு வேண்டி பேசிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் அறிஞர் அண்ணா யாரு அப்படிங்கறத நான் சொல்றேன், கேட்டுக்கங்க. என் கட்சிக்கு கொள்கை வழிகாட்டியாக நான் தேர்ந்தெடுத்த தந்தை பெரியார் என்பவர் கூடயே இருந்தவர் தான் அண்ணாதுரை. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவருக்கு பெரிய அறிமுகமெல்லாம் கிடையாதுங்க. அவர் ஒன்றும் மாண்புமிகு மாணவனும் கிடையாது, கோயம்புத்தூர் மாப்பிள்ளையும் கிடையாது. அப்புறம் காதலுக்கு மரியாதை எனக்கு தெரிஞ்சவர்கிட்ட இல்ல. அப்புறம் துள்ளுவதோ இளமையெல்லாம் அவர்கிட்ட நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாரு. இப்படி எந்த பெரிய பேக்ரவுண்டும் இல்லாம அவர் குருவியா சுறாவா போக்கிரியா கில்லியான்னெல்லாம் தெரியாம கட்சி ஆரம்பிச்சு பத்தே மாசத்துல ஆட்சியை பிடிச்சாங்க. அதுதான் அறுபத்தி ஏழுல நடந்தது. அந்த வரலாற்றை தான் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல படைக்க போறோம். ஆ அடுத்தது செவன்டி செவன் சொன்னல திரு எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள், ஷார்ட்டா எம்ஜிஆர்னு சொல்லுவாங்க. அவர் ஒரு ஆயிரத்தில் ஒருவன். அப்புறம் அந்த சாதாரண ரிக்ஷாக்காரன். அவரு அண்ணாவுடைய இதயக்கனி, நினைச்சதை முடிப்பவன், உலகம் சுற்றும் வாலிபன். அதனாலதான் நாடோடியா இருந்தவர் மன்னன் ஆனாரு. அதுவும் எப்படி கட்சி ஆரம்பிச்சு ஒன்பதே மாசத்துல. அது வரைக்கும் உலகம் அழகு கலைகளின் சுரங்கம், காஷ்மீர் பியூட்டிஃபுல் காஷ்மீர் அப்படியெல்லாம் தான் பாடிக்கிட்டும் ஆடிக்கிட்டும் ஓடிக்கிட்டும் இருந்தாரு. அது சாரி, ஓடிக்கிட்டு இருந்தாரு. அவர் ஆடுறதுங்கிறதே ஓடுறது தான். இப்படி இப்படி ஓடிக்கிட்டு இருந்தவர் தான் ஒரு நாள் சிஎம் ஆனாரு. எப்படி? கட்சி ஆரம்பிச்சு ஒன்பதே மாசத்துல. ஆனா நம்ம பனிரெண்டு மாசங்களுக்கு மேல ஆச்சு. அதுவும் நான் யாரு நான் யாரு நான் ஒரு ஜனநாயகன், ஒரு விரல் புரட்சி படைச்சே சர்க்கார் உருவாக்கினவன். அப்பேற்பட்ட எனக்கு ஒரு வருஷம் டைம் இருக்கு. இருந்தாலும் நான் சும்மாலாம் இருக்கிறது இல்லைங்க. மக்களுக்கு வேண்டி நான் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். நான் இப்போ உங்களுக்கு சொல்ல வர விஷயத்த ஏற்கனவே நான் அண்ணா கிட்ட சொல்ல சொல்லிட்டேன். நான் சொல்ல வேண்டியதை அண்ணா சொன்னதுனால அண்ணா சொன்னதான் நான் சொல்றேன். மக்களோடு செல், மக்களோடு வாழு, மக்களோடு உழை. நீங்க எல்லாரும் மக்களோடயே இருங்க, நான் மட்டும் பனையூர்ல பத்திரமா இருந்துக்கிறேன். ஏன்னா இது ரொம்ப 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 முக்கியம். நீங்க இதெல்லாம் தான் செய்யணும். அறுபத்தி ஏழுலயோ எழுபத்தி ஏழுலயோ அவங்க எப்படியெல்லாம் ஆட்சி பிடிச்சாங்கன்னு தெரியல. ஆனா நான் ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட புதிய ஸ்ட்ராட்டஜி இதுதான். ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு போறீங்க, மக்களோட பேசுறீங்க, மக்களோட இருக்கிறீங்க. கொள்கையை பத்தி நீங்களா ஏதோ ஒன்றை வச்சு சொல்லிருங்க. நீங்க எதை சொன்னாலும் அதுதான் கொள்கை அப்படியே நினைச்சு சொல்லிக்கிட்டு இருங்க. நம்ம கிட்ட நீங்க ஒன்றும் புதுசா கொள்கையை பத்தி கேட்க வேண்டியதில்லை. நீங்க உங்க வாயில சொல்றது எல்லாமே கொள்கை தான். இதையெல்லாம் தாண்டி உங்களுடைய பணியை இன்னும் எளிமைப்படுத்தி கொடுக்கறதுக்காக அறுபத்தி ஏழுலயும் எழுபத்தி ஏழுலயும் இதை பத்தி என்ன கற்பனை கூட பண்ணி பார்த்திருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம் மாறவில்லை. ஆனா நம்ம எல்லாத்தையும் மாத்துவோம். ஏன்னா இது தவெக. அதனாலதான் உங்களுக்காக புதுசா புத்தம் புதுசா super twenty twenty six my T V K ஆப்னு ஒரு ஆப்பை லான்ச் பண்ணியிருக்கேன்.
இதோ தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவர்களின் பொற்கரங்களால் ஆரம்பிக்க வைக்கப்படுகிறது வெற்றி பேரணிகள் தமிழ்நாடு. ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு, வெற்றி பேரணிகள் தமிழ்நாடு. வெற்றி தலைவர் தளபதி.
எஸ், இந்த my TVK என்ன பண்ணும் அப்படின்னா, இதை எடுத்துட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா ஊருக்கு ஊரு, வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு போக போறீங்க. இதை எடுத்துட்டு நீங்க மக்களோட பேசு, மக்களோட வாழு, மக்களோடயே இரு. அங்க போய் இருந்துட்டு நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா, தவெக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்க போகுது அப்படின்னு சொல்ல போறீங்க. நான் தான் முதல்வன் அப்படின்னு நீங்க சொல்ல போறீங்க. ஊருக்கு ஊரு, வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு, மக்களோட செல், மக்களோட இரு, மக்களுக்காகவே இரு. இதுதான் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய டாஸ்க். இந்த பணியை மட்டும் நீங்க ரொம்ப எளிமையா ரொம்ப சீக்கிரமா செஞ்சு முடிச்சிட்டீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப ஈஸியான பணி, ரொம்ப ரொம்ப எளிமையான பணியும். நீங்க நேரா போறீங்க, ஆப் எடுக்கிறீங்க, மக்கள் கிட்ட கொடுக்குறீங்க, வச்சு கொடுத்துட்டு கிளம்பி வந்துகிட்டே இருக்கீங்க. நாம வைக்க போற அந்த ஆப்ப ஸ்டைல பார்த்து மக்களே அரண்டு போயிருவாங்க. இப்படி எல்லாத்துக்கும் ஆப்பு வச்சதுக்கு அப்புறம் நமக்கு நாமே ஆப்பு வச்சுப்போம். ஓ, ஒன் எயிட்டி செகண்ட்ஸ் முடிஞ்சுதா? அன்பு மக்களே, அண்ணன் விடை பெற்று பனையூருக்கு போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. சோ ஆப்பை எடுத்துக்கங்க மக்களே. அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு இருபத்தி ஆறு, ஊருக்கு ஊரு, வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு, மக்களோடு செல், மக்களோடு செல். சோ நான் அடுத்து பனையூருக்கு போறேன். இனி அடுத்து நான் வெளியே வரணும்னா மதுரை மாநாட்டுக்கு தான் வருவேன். அதுக்கப்புறம் நம்மளோட பயணங்களை எல்லாம் நம்ம எளிமைப்படுத்திக்கலாம். அப்பப்போ வந்துட்டு போறேன். அது வரைக்கும் தவெகவின் அந்த பாஞ்சாலர்கள் பட்டைய கிளப்புவாங்க. எஸ், அந்த பாண்டவர்களோடு நீங்களும் இருங்கள். இருந்து விருந்து மருந்து செருந்து கிளாப் பண்ணுங்கப்பா, கிளாப் பண்ணுங்க. ம் இப்படி மக்களின் நலனுக்காக, மக்களின் முன்னேற்றத்திற்காக, மக்களோட நல்லதுக்காக நூத்தி எண்பது செகண்ட், இருநூத்தி பத்து செகண்ட், முன்னூறு செகண்டுகள்னு விடாம பேசிக்கிட்டு இருக்கிற நம்மளுடைய விஜயின் பேச்சை நீங்க எல்லாரும் கரெக்டா கேட்டிருப்பீங்கன்னு நம்புறேன். என்னைக்காவது ஒரு நாள் அறுநூறு செகண்டுக்கு மேல பேசுவாரு. அன்னைக்கு நான் அரை மணி நேரத்துக்கு மேல வீடியோ போடுறேன். அவர் பேசுனா நாம பேசலாம், நம்ம எல்லாரும் பேசுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம். நாள்தோறும் உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.